இரவு ஏழு மணி அளவில் ஒரு பதட்ட நிலை காணப்பட்டது. போலீசார் குவிக்கப்பட்டனர். என்ன காரணம் என்று சொன்னால்,
අයින් කරන්න අනිත් කට්ටිය ඉන්නවනේ. මේ මිනිස්සු ඔක්කොම මෙතන ඉඳලා හරියන්නේ නැහැ. ඔක්කොම අයින් අයින් වෙන්න. කට්ටිය අයින් කරන්න. පාරේ බ්ලොක් කරන්න එපා.
வணக்கம் மக்களை, நான் விஜயதரன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நேற்று வந்து நுணாவில், அதாவது சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் வந்து இரவு ஏழு மணி அளவில் ஒரு பதட்ட நிலை காணப்பட்டது. வீதிகள் முடக்கப்பட்டு மக்கள் போராட்டத்தில் ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன காரணம்னு சொன்னால், என்ன சொல்றது, யாழ்ப்பாண நகரத்திலிருந்து மன்னார் நோக்கிய ஒரு அரச பேருந்து, அதாவது பயணிகளை ஏற்றி போய்கொண்டிருந்த ஒரு அரச பேருந்து சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் வந்து பே என்ன சொல்றது பேருந்து வந்து இயந்திர கோளாறு காரணமாக நிறுத்தப்பட்டது. அதன் பிற்பாடு வந்து பயணிகள் வந்து எங்களுக்கு மாற்று பேருந்து தயார் செய்து தருமாறு நடத்துனர்கிட்ட கேட்டதன் அடிப்படையில் வந்து அவர்கள் அதுக்கான மே என்ன சொல்றது பணிகளை மேற்கொண்டிருந்தாங்க. பேருந்து மாற்று பேருந்தை ஏற்பாடு செஞ்சு பயணிகளை மன்னார் நோக்கி அனுப்புறதுக்கு அதுக்கான மேற் என்ன சொல்றது நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தாங்க. ஆனால் ஏழு மணி ஆகியும் அதுக்கான ஏற்பாடுகள் நடைபெறாத காரணத்தால் வந்து கிட்டத்தட்ட வந்து யாழ்ப்பாண டவுன்லேருந்து சாவகச்சேரி நுணாவில் பகுதி மட்டும் கிட்டத்தட்ட தொண்ணூறு ரூபாக டிக்கெட்லேருந்து தொண்ணூறு ரூபா கழித்து கொண்டு மீதி காசு வழங்கியதாகவும், நீங்கள் வந்து வேறு வாகனங்களை பிடித்து போகுமாறு மன்னரை நோக்கி பயணத்தை செலுத்துமாறு அவர் நடத்துனர் அவர்கள் வந்து பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டதாகவும், அதன் பிற்பாடு வந்து பொதுமக்கள் வந்து என்ன சொல்றது சாலை மறியல் பிரச்சனைகள் அது அது இதண்டு ஆரம்பித்து போலீசார் குவிக்கப்பட்டனர். என்ன காரணம் என்று சொன்னால், உங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா பேருந்து, கொழும்பு பேருந்துகள் அடிக்கடி வரும். என்னன்னு சொன்னால் அது A nine வீதி என்றதால அடிக்கடி வரும். நீங்கள் ஒரு பேருந்தை விட்டால் கூட அடுத்த பேருந்தில் ஏறி ஏறி போக முடியும். ஆனால் மன்னாரை பொறுத்த மட்டுக்கு ஒரு டைம் லிமிட் இருக்குது. இந்த டைமில் தான் இந்த பஸ் வரும். அதுவும் ஃபுல் க்ரௌட்டாக தான் வரும். இன்னொரு டைமுக்கு காத்திருந்து தான் அடுத்த பயணிகள் வருவாங்க. அந்த அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட அந்த பஸ்ஸை விட்டால் மன்னார் பயணம் செய்வதுன்றது மிகப்பெரிய சிரமமாக இருக்கும். அதன் அடிப்படையில் வந்து மக்கள் வந்து எங்களுக்கு மாற்று பேருந்து ஏற்பாடு செஞ்சு தர சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் போலீஸார் என்ன சொல்கிறது சாலை மறியலில் பொதுமக்கள் ஈடுபட்ட காரணத்தால் போலீஸார் குவிக்கப்பட்டு அந்த பிரச்சனைகளை போலீஸார் தலையிட்டு தீர்த்த தீர்த்து இன்னொரு பேருந்து ஏற்பாடு செஞ்சு அனுப்பியிருந்தாங்க அந்த பயணிகளை மன்னார் நோக்கி. இதுதான் அங்கே நடந்த இந்த வீடியோவின் பின்பகுதியில் இணைச்சி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன ரிப்போர்ட்?
வசடா வசனம் நிக்கிற வசல பாருங்க.
என்ன இது?
நாக்கெல்லாம் என்ன ஓமண்ணா
பஸ்ஸில் வந்த நீங்களோ? இருக்கா என்னென்ன இருக்கா இதை சொன்னீங்க என்னது?
அது சொல்லுது அண்ணா.
மீடியா என்ன?
ஐயோ ஏன் தெரியுமுண்ணா, உங்க என்ன தெரியுமுண்ணா. ஐயோ போனா
பேப்பருக்கு பேப்பருக்கு
எல்லாரும் எல்லாரும் செல்போன் வச்சு பார்த்து ஆறு.
කට්ටිය අයින් කරන්න කියන්න. කට්ටිය අයින් කරන්න අනිත් කට්ටිය එන්න ඕනේ. මේ මිනිස්සු ඔක්කොම මෙතන ඉඳලා හරියන්නේ නැහැ. ඔක්කොම අයින් අයින් වෙන්න. කට්ටිය අයින් කරන්න. පාරේ බ්ලොක් කරන්න එපා. පාරේ බ්ලොක් කරන්න එපා. ඔක්කොම එයා නයි එයා නයි එක බ්ලොක් කරන්න බෑ.
வெடிக்கும் பட்டாசு கூட இல்ல எல்லாருக்கும். நேர்ல சாக்காடு.